Hello viewers, welcome to my channel Tharangai Pratheesh. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நான் எப்போதுமே செவ்வாய்க்கிழமையில் எப்பொழுதுமே வந்து முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகள் பண்ணுவேன். அந்த பூஜையை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பூன்னு பார்த்தா இது வந்து பாரிஜாதம். அவ்வளோ ஒரு நறுமணமிக்க மலர்னே சொல்லலாம். தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மலர்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மலர். இந்த மலரை வந்து பூஜை அறையில் ஒரு பூ வச்சாலே போதும், அவ்வளோ நறுமணம். இந்த மலருக்கு வந்து வேறு எந்த மலருமே ஈடாகாது சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்கும். இப்போ நம்ம அறுபடை முருகனையும் நினைத்து நான் 6 அகல் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் போட்டு குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். இந்த 6 தீபமும் ஆறுபடை முருகனையும் நினைத்து நம்ம வந்து ஏற்றிக்கலாம். முருகர் இருக்கிற இடத்துல சகல செல்வங்களும் வந்து நிறைந்திருக்குன்னே சொல்லலாம். ஃபோட்டோவை மட்டும் நான் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு செல்வமும் எனக்கு வரல, நான் கஷ்டம் தான் படுறேன் அப்படின்னு சொல்லாமல், நமக்கு கடவுள் வந்து எவ்வளோ தான் கஷ்டத்தை கொடுத்தாலும் இறுதியாக பார்த்தா கண்டிப்பாக நமக்கு நிறைய நன்மைகள் நிச்சயமாக செய்வார். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, மனதார நினைத்து மனம் உருக நம்ம வந்து வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக வந்து நிறைவேற்றுவார் அந்த முருகப்பெருமான். முருகரோட என்கிட்ட வேலும் இருக்குது, வேல் வழிபாடும் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பால் பன்னீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு கடைசியாக தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டு நம்ம எப்போதுமே வெள்ளி செவ்வாய்னா நார்மலாகவே பூஜைகள் எல்லா சுவாமிக்குமே பண்ணுவோம். அதனால் நான் வந்து எல்லா சுவாமிக்கும் இந்த பூவெல்லாம் எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தா நான் வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கும் எப்போதுமே தனியாக வந்து வழிபாடு பண்ணுவேன். அவங்களுக்கு ஒரு அகல் ஏற்றி அவங்களுக்கு வந்து வேப்பிலையால் வந்து அர்ச்சனை பண்ணிப்பேன். மஞ்சளையும் வேப்பிலையும் வச்சு. இது நான் வந்து எப்போதும் ரெகுலராக பண்ணுற பூஜை. அதனால் முருகருக்கும் பூஜை பண்ணிவிட்டு அம்பிகைக்கும் பூஜை பண்ணிப்பேன். பார்க்கவே அழகாக இருப்பாங்க. நிறைய நல்லது நிறைய மனதார வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக வந்து அம்பிகை வந்து நிறைய நல்லது எனக்கு பண்ணியிருக்காங்க. வாராகிக்கு வந்து ஒரு தீபம் நான் எப்பொழுதுமே வந்து ஏற்றிடுவேன். வாராகிக்கு தனியாக தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இது என்னோடய இஷ்டமான தெய்வம் பெருமாள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பார். நீ செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டு நான் மேலே ஒரு ஸ்லாப்பு, கீழே ஒன்று இருக்கும். கீழே பார்த்தா சிவன், பாபா, சாய்பாபாலாம் எல்லாமே வச்சுருப்பேன். மேலே வந்து பெருமாள், வாராகி அவங்களாம் எல்லாமே இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பிள்ளையாரையும் நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிவிட்டு முருகருக்கு வந்து பூக்களால் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ 6 அகலி நான் கீழே வந்து வெற்றிலை வைத்து வந்து தீபம் வந்து ஏற்றியிருக்கேன். வெற்றியை தரக்கூடிய இலைங்கிற வசதி அதுக்கு பேர் வெற்றிலையே. எந்த ஒரு வந்து எல்லா நம்ம செய்கிற செயல் வந்து நிச்சயம் வந்து வெற்றி பெற வேணும்னா வெற்றிலை தீபம் வந்து ஏற்றினா நிச்சயமாக வெற்றி அடையும். வீடு கட்டணுங்கிற ஆசை இருக்கிறவங்க முருகப்பெருமானை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை இதே போல் வெற்றிலை வைத்து வழிபட்டு வந்தால் வந்து வீடு கட்டுற யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.
கண்டிப்பாக
நம்ம தொடர்ந்து செய்யணும். 9 வாரம் செஞ்சாலே நமக்கு கண்டிப்பாக ஒரு மாறுதல் ஏற்படும். நம்மளுடைய செயல் வந்து முழுமை பெறுற வரைக்கும் நம்ம தொடர்ந்து வழிபாடுகள் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த முருகர் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அருள் புரிவார். இந்த 6 அகல்னு பார்த்தா சிவபெருமான் வந்து தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து தீப்பொறிகளை வந்து அள்ளி கீழே போட்ட போது அந்த தீப்பொறி என்ன பண்ணியிருக்கு, 6 இடத்துல வந்து 6 பொறியாக வந்து விழுந்திருக்கு. அந்த 6 பொறிகள் தான் முருகப்பெருமான், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து சஷ்டியில் வந்து விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும். நிறைய பேர் வந்து சஷ்டியில் விரதம் இருந்து நிறைய பேர் நிறைய பலன் வந்து கண்டிருக்காங்க. நிச்சயமாக வந்து குழந்தை இல்லாதவங்க வருத்தவே படாமல் முருகன் மேலே வந்து முழு நம்பிக்கை வைத்து வழிபாடு செஞ்சால் கடவுள் வந்து நமக்கு அருள் புரிவார். பொறுமை வேணும். நம்ம இன்றைக்கி பூஜை செஞ்ச உடனே இன்றைக்கே நமக்கு வந்து அருள் புரிவார்னா நிச்சயமாக கிடையாது. தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மனதார மனம் உருகி வழிபாடுகள் செய்யணும். முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே போல் வேலையும் நம்ம வழிபாடு செய்யணும். வேலி இருக்கிற இடத்துல நிச்சயம் வினைங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இப்போ முருகப்பெருமானுக்கு தீபம் தூபம்லாம் கட்டிக்கலாம். நீ செவ்வாய்க்கிழமை சொல்லிட்டு எல்லா தெய்வத்துக்குமே வந்து தீபம் தூபம் எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா தரங்கை பிரித்தீஸுங்கிற சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.